என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? மணி பதினொன்று பத்து. நான் இப்போ தான் சாப்பிட்றேன். நான் இந்த சாரீ பிஸ்னஸ் பண்ணுறேன், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். கொஞ்சம் கூட எனக்கு ரெஸ்ட்டே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் டெய்லியும் அப் அண்ட் டவுன் நாற்பது கிலோமீட்டர் வேலைக்கு போயிட்டு வரேன். வீட்டு வேலை செஞ்சு பிள்ளைங்களை ஸ்கூல் தாட்டி ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் நான் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் நான் வேலைக்கு கிளம்பி நாற்பது கிலோமீட்டர் வேலைக்கு போயிட்டு வந்து அந்த கிடைக்கிற இடைவெளியிலெல்லாம் ஃபோனை அட்டன் பண்ணி ஆர்டர் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட திட்டு வாங்கி லேட்டாக ரிப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி ரிட்டன் வந்து என்னோடய வீடியோஸே நான் நைட்டில் தான் எடுக்கிறேன். ஆஃபீஸில் போய் பணம் கட்டிட்டு வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் ஏதாவது வாங்குறதுனா போயிட்டு வந்துட்டு முடியல, சடைஞ்சு போயிடுது. தயவு செய்து சொல்கிறேன், ஆர்டர் பண்ணவங்களுக்காகத்தான் இந்த மெசேஜே போடுறேன். ஐயோ நம்ம காசு போட்டு அஞ்சு நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, ஆர்டர் வரல அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஒன்று கொரியர் லேட்டாக இருக்கலாம், இன்னொன்று நாங்கள் சாரீ ஆர்டர் பண்ண பக்கம் எங்களுக்கும் கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறாங்க, அதனாலயா தான் இருக்குமே ஒழிய வேறு காரணம் எதுவாக இருக்காது. உங்களுடைய காசை வாங்கி நான் ஏமாற்றணும்னு நான் நினைக்கவே மாட்டேன். தயவுசெய்து நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஆர்டர் பண்ணுற உங்களுக்கும் தான் சொல்கிறேன், ஒரு தொழில் பண்ணுற என்னையும் நான் சேர்ந்து தான் சொல்கிறேன். நான் வார்த்தையை வீசிட்டோம்னா மறுபடியும் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் உங்களுக்குரிய காசுக்கு உண்டான பொருள் உங்களை கண்டிப்பாக வந்தே அடையும். கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா கொரியர் நான் என்னால் எவ்வளோ சீக்கிரமாக டெலிவரி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். கொடுத்துட்டு தான் இருக்கேன் நான். நீங்கள் தொடர்ந்து என்கிட்ட எனக்கு சப்போர்ட் பண்ணணும், என்கிட்ட நீங்கள் வாங்கணும். என்னடா இந்த பொண்ணு லேட்டாக ரிப்ளை பண்ண ரிப்ளை பண்ண மாட்டேங்குது, ஃபோனை எடுக்க மாட்டேங்குது அப்படின்னுலாம் நினைக்காதீங்க. இருபது கிலோமீட்டர் வண்டியில் போகணும் இல்லையா, போக இருபது வர இருபது நாற்பது கிலோமீட்டர். அந்த டயத்தில் நான் எடுக்க மாட்டேன். கொஞ்சம் கடையில் வேலை செய்யும்போது ஃபோன் எடுக்க மாட்டேன். மறுபடி பார்த்தேன்னா பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி, ஒரு மணியாக இருந்தாலும் சரி, நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச அளவு எல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்துட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் கால் பண்ணி தேவையில்லாமல் அதிக பேர் தொந்தரவு பண்ணுறாங்க. அது வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. நான் வந்து இது பண்ணுறது இல்லை, இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கையை வந்து நான் கெடுக்கவே மாட்டேன். நான் என் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செய்து ஆர்டர் பண்ணாதீங்க. பத்து பேர் ஆர்டர் பண்ணாலும் பரவாயில்ல, என் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் ஆர்டர் பண்ணுங்க. உங்களை ஏமாற்றி நான் நல்லாவே இருக்கவே முடியாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சில பேர் வந்து சில வார்த்தைகளால் என்னை கஷ்டப்படுத்திட்டீங்க, பரவாயில்ல. இருந்தாலும் ஏதோ சிறு சிறு தவறுகள், ஏன்னா நானே எல்லாத்தையும் பண்ணுறேன். நான் தான் ஆர்டர் எடுக்கிறேன், நான் தான் பார்சல் பண்ணுறேன், நான் தான் கொரியர் அனுப்புகிறேன், எல்லா வேலையுமே ஏ டு செட் நான் தான் பார்க்குறேன். ஓய்வுங்கிறது எனக்கு இல்லை, மிஷின் மாதிரி இருக்கேன் நான். என்னோடய கஷ்டங்கள் வெளியே சொல்ல முடியாதது நிறைய கஷ்டங்கள் இருக்குது.
ஓரலாக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் என்னோட குடும்பமாக என்னோட குடும்பமாக தான் நான் உங்களை நினைக்கிறேன். நான் உங்களை நம்பி தான் இந்த தொழிலையே நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேரீ வியா சேரீ பிஸ்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாரீங்கிறது ஒரு விஷயமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பவுமே சேரீ தான் அதிகமாக கட்டுவேன். அதனால் பிடிச்சி போய் தான் இந்த நான் வந்து இந்த தொழிலை பண்ணுறேன் நான். அதனால் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். தயவு செய்து சொல்கிறேன், யாரும் ஆர்டர் பண்ணவங்க வரல அப்படின்னு சொல்லி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இதை நான் அனுப்பிச்சி விட்டுருவேன் நான். சின்ன சின்ன தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களை நம்பினவங்கள நீங்கள் கைவிடக்கூடாது, என்ன நம்பினவங்கள நான் கைவிட மாட்டேன். நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் அதுதான் சொல்கிறேன் நான்.